Aswesuma பெறுற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலகிருஷ்ணன் பேசுறேன். இன்னைக்கு Aswesuma திட்டம் தொடர்பான ரொம்ப முக்கியமான புதிய அப்டேட் ஒன்னு உங்களோட பகிர போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் உங்களுக்கு முழு தெளிவு கிடைக்கும். பேமெண்ட் தொடருமா? Payment cut ஆகுமா? புதிய பேர் சேருவார்களா? சில பேர் லிஸ்டிலிருந்து நீக்கப்படுவார்களா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் உண்மையான விளக்கம் இந்த வீடியோ முழுக்க சொல்ல போறேன். அதனால கடைசி வர வீடியோ தவற விடாம பாருங்க. Aswesuma திட்டம் என்னன்னா, ஏழை மற்றும் குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு அரசு தர்ற உதவி. முன்னாடி சமுர்தி இருந்தது. அதுக்கு பிறகுதான் Aswesuma திட்டம் வந்தது. இந்த திட்டத்துல மாதம் மாதம் பணம் அரசு தர்றாங்க. இந்த பணம் உணவு, மருந்து, குழந்தை படிப்பு இதுக்கெல்லாம் உதவியா இருக்குது. இன்றைய முக்கிய அப்டேட். 2026 ஜனவரி மாதத்துல Aswesuma திட்டம் பற்றி அரசாங்கம் முக்கியமாக பேசிச்சு. அரசு என்ன சொல்றதுன்னா, இந்த பணம் சரியான மக்களுக்கு போகலன்னு சில புகார்கள் வந்திருக்குது. அதனால இந்த திட்டத்துல சில மாற்றங்கள் செய்ய போறாங்க. ஏன் மாற்றம் செய்யறாங்க? சில இடங்கள்ல வருமானம் நல்லா இருக்கிறவங்க கூட Aswesuma பணம் வாங்குறாங்கன்னு புகார் வந்திருக்குது. அதே நேரம் உண்மையில கஷ்டப்படுற சில குடும்பங்களுக்கு இந்த உதவி கிடைக்கல. இதெல்லாம் சரி பண்ண அரசு மீண்டும் சரிபார்க்க முடிவு செய்திருக்குது.
யாருக்கு பிரச்சனை வரலாம்? இப்போ எல்லாருக்கும் வரும் கேள்வி, எனக்கு Aswesuma நிறுத்திடுவாங்களா? உங்க வீட்ல நல்ல வேலை இருக்கா? நல்ல வருமானம் வருதா? வண்டி, நிலம் இருக்கா? இப்படி இருந்தா உங்க விஷயம் மீண்டும் சரிபார்க்கப்படலாம். ஆனா நீங்க உண்மையில கஷ்டத்துல இருந்தா பயப்பட தேவையில்லை. மீண்டும் சரிபார்ப்பு, ரீசெக். அரசு என்ன செய்ய போறாங்கன்னா, சில குடும்பங்களை மீண்டும் சரிபார்ப்பாங்க. கிராம நிலதாரி உங்க வீட்டுக்கு வரலாம்.
அல்லது ஃபோன் கால் வரலாம். அப்போ அடையாள அட்டை, குடும்ப விவரம், வருமானம் இதெல்லாம் கேட்கலாம். அதனால உண்மை தகவல் மட்டும் சொல்லுங்க.
Aswesuma பணம் நிறுத்தப்படுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லாருக்கும் பணம் நிறுத்த மாட்டாங்க. தகுதி இல்லாதவர்களுக்கு மட்டும், தவறான தகவல் கொடுத்தவர்களுக்கு மட்டும். உண்மையில கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு Aswesuma தொடர்ந்து கிடைக்கும். மக்கள் இப்போ என்ன செய்யணும்? Aswesuma பெறுற மக்கள் இப்போ செய்ய வேண்டியது என்ன? பயப்படாதீங்க. தவறான வதந்தியை நம்பாதீங்க. அரசு சொல்ற தகவல் மட்டும் நம்புங்க. உங்க விவரம் சரியா இருக்கான்னு பாருங்க. வாட்ஸ்அப்ல வர்ற பொய் மெசேஜ் எல்லாம் நம்ப வேண்டாம்.
Aswesuma திட்டம் உண்மையில கஷ்டப்படுற மக்களுக்கு போகணும்னு தான் இந்த மாற்றங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா Aswesuma வாங்குற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு முழுசா பயனுள்ளதா இருக்கணும்னா ஒரு சின்ன விஷயம் மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி பொதுமக்களுக்கு தேவையான உண்மையான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன தெளிவாவது கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அல்லது இன்னும் விளக்கம் வேணும்னா கமெண்ட்ல எழுதுங்க. உங்க கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பா பதில் சொல்வேன். இந்த தகவல் இன்னும் பல குடும்பங்களுக்கு பயன்படும். அதனால உங்க தெரிஞ்சவர்களுக்கும் உங்க கிராமத்துக்கும் உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் சரியான தகவல் சாதாரண மக்களுக்கும் போய் சேரும்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிற நண்பர்களே, Aswesuma தொடர்பான புதிய அப்டேட் வந்த உடனே எந்த தாமதமும் இல்லாம உடனடியாக நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.